என்னமோ போடி, முதல்ல அம்புட்டு கூட்டம் இருக்கும் இந்த திருவிழா பார்க்குறதுக்கு. இன்னைக்கு முத நாள்னால ஒரு பக்கி பதவை காடை கூட காணும். எப்படியோ போ, இன்னைக்கு கூட்டம் இல்லாததுனால சாமியை நல்லா பார்த்துட்டு வந்தாச்சு. நாளைக்கெல்லாம் கூட்டம் அல மோதும். நான்லாம் வரவே மாட்டேன்ப்பா. இந்த வயசான காலத்தில் நான் எங்கிட்ட இருந்து இந்த கூட்டத்துக்குள்ளே வர? நாளைக்கு நீங்களாம் வந்து பார்த்துட்டு வந்துடுங்கடி, பார்க்காம விட்டுறாதீங்க. நான் வீட்டில் இருக்கேன். சரி வாங்கடி, வீட்டுக்கு போவோம். அதான் கோயிலில் எவ்வளோ நேரம் நிற்க, உள்ளே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தானே வந்தோம். வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம். ஆமாம் சரி வாங்க வீட்டுக்கு போவோம். எனக்கும் ஒரு மாதிரி டயர்டாக தான் இருக்கு, என்னமோ மிஸ் ஆகுதே. அடியே அடியே பூமாரி, சி பூமிகா, சி பூர்ணி. ஆமாம் பூமாரி, பூமிகா, பூர்ணி மூணு பேரையும் சொல்லு. நீ என்னைக்காச்சும் உருப்படியா ஒருத்தரை கூப்பிட்டுருக்கியா? எதுக்கு எடுத்தாலும் ஒருத்தரை கூப்பிடுனா மற்ற ரெண்டு பேரை சொல்லிட்டு தான் கூப்பிடுறேன். உன்னெல்லாம் என்னைக்கு தான் திருத்த போறோமோ தெரில. அடியே பேர் டக்குன்னு வாயில வர மாட்டேங்குதுடி, நான் என்னத்த பண்ணேன்? வராதுல எப்படி வரும்? பார்க்குறேன் பார்க்குறேன். அப்புறம் பூமிகாக்கு கல்யாணம் முடிச்சு எப்படியோ அவ போயிடுவா. அதுக்கப்புறம் நீ எப்படி பூமிகாவை கூப்பிடுறேன்னு நானும் பார்க்குறேன். அடியே என்னது பூமிகாக்கு கல்யாணமா? எங்களுக்கு தெரியாம கல்யாணம் எதுவும் பேசி முடிச்சிட்டீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. இல்லை எப்படியோ பூமிகாக்கு கல்யாணம் ஆயிரும்ல, அதை சொன்னா பூர்ணி. என்ன பூர்ணி? ஆமா ஆமா, நான் அப்படித்தான் சொன்னேன். எப்படியோ அவளுக்கும் கல்யாணம் ஆயிரும்ல, நான் அதை சொன்னேன். ஓ அப்படியா? ஆமா ஆமா, இப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். ஏ பூர்ணி, வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? சரி இதெல்லாம் விடுங்க, நீ எதுக்கு என்ன கூப்பிட்ட? அதுவாடி, உங்க அத்தை ரோசா பூவையும் அவள மகள்களையும் எங்க அண்ணனையும் காணாமே, எங்கடி அவ்வளோலாம்? அதுவா, மூணு பேர் அங்க நின்று ஃபேமிலி போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஃபேமிலி போட்டோ எடுத்துட்டு இருக்காளுங்களா? என்னடி சொல்லுற? அந்தா அங்கதான் நின்று எடுத்துட்டு இருக்காங்க பாரு. நானும் சரி எடுக்கட்டும்னு வந்துட்டேன். சரி சரி, அப்ப அவங்க எல்லாரும் வரட்டும், அப்புறம் கிளம்புவோம், எல்லாரும் சேர்ந்து ஒன்னா கிளம்புவோம். அடியே, நான் உங்க கூட ஒரு பையனை கூட்டிட்டு வந்தீங்களே, எங்கடி அந்த பையனை? அவன் வேற ஊருக்கு புதுசு, இப்படி தனியா விடலாமா? நீங்க தானே கூட்டிட்டு வந்தீங்க, எங்க அந்த பையனை? ஆரம்பிச்சிட்டாங்கடா. என்னடா இன்னும் காணாமேன்னு பார்த்தேன். எப்ப பாரு அந்த பையனை காணா, எங்க அந்த பையன், எங்க அந்த பையன், எங்க அந்த பையன்? அந்த பையன் என்ன தொலைஞ்சா போயிட போறியா? என்ன பால் குடிக்கிற பாப்பாவா தொலைஞ்சு போறதுக்கு? ஏம்மா நீ வேற?
ஏண்டி நீங்க தானே கூப்பிட்டு வந்தீங்க, அதுவும் நம்ம ஊருக்கு வந்திருக்காப்ல, நாம தானே பத்திரமா பாத்துக்கணும். அந்த பையனா? அந்த பையன் சித்தப்பா கூட இருக்காங்க, போதுமா? அப்படியா? சரி, உங்க சித்தப்பா எங்கடி? அவனை வேற நான் ரொம்ப நேரமா பார்க்கல, கோயிலுக்கு போனதுப்ப பார்த்ததியா, அதுக்கப்புறம் ஆளவே காணுமே. அப்பாடா, இப்பயாச்சும் எங்க அப்பா உனக்கு ஞாபகம் வந்துச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்மா. உன் ஃபேமிலிய பார்த்ததுல இருந்து நானும் பார்க்கிறேன், எங்க அப்பாவை கண்டுக்கவே மாட்டேம்மா நீனு. இதெல்லாம் ரொம்ப டூ மச்மா, ரொம்ப டூ மச். ஆமா, உங்க அப்பனை என்ன வேணா கடத்திட்டா போறாங்க, அதுவும் அந்த பெரிய உருவத்தை. ரொம்ப தாம்மா, ரொம்ப தான். இரு இரு, அப்பா காரை திருப்பிட்டு இருக்கு, அப்பா வரட்டும் உன்னை சொல்லி தரேன். ஆமா, உங்க அப்பன் பெரிய இவன் போடி. சரி சரி, இதெல்லாம் ஒண்ணுங்க. அம்மா அம்மா பக்கத்தில் திருவிழா போட்டிருக்காங்கம்மா, அங்கே நிறையா கடையெல்லாம் இருக்குமா, வாமா போய் பார்க்கலாம். இல்லடி, நானா வரல, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு, பத்தாததுக்கு தோட்டத்துக்கு வர போகணும், அங்கேயும் நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் நான் தான் போய் பார்க்கணும். நானா வரல, நான் பார்க்காத திருவிழாவா? அம்மா அப்போ நாங்கள் மட்டும் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா? ஆ சரிடி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன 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 பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க? பிச்சு புடியும் பிச்சு, அப்படிலாம் போகக்கூடாது பூமிகா, வா வீட்டுக்கு வா, வீட்டுக்கு போலாம். இது என் செல்ல சித்தியா, என் தங்க சித்தியா, என் நல்ல குண்டு குண்டு கொலு கொலு சித்தியா, என் அழகு சித்தியா, ப்ளீஸ் சித்தி, நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம் ப்ளீஸ். ஆ, உன் ஐஸ்லாம் கேட்டு உருகிறதுக்கு நான் ஒன்றும் உங்கள் ஆத்தா கிடையாது சரியா? ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு வா, அப்புறம் கூட்டத்தில் நீ எங்கேயா தொலைஞ்சு கிழஞ்சு போயிட்டேன்னா அப்புறம் என்ன பண்ணுறது நாங்களாம்?
சின்னத்தை, நீங்க எந்த கவலையும் படாதீங்க. நான் வேணா உங்க கூட சேர்ந்து போறேன். பத்திரமா கொண்டு வந்து வீட்டுல இறக்கி விட்டுறேன், போதுமா? நீங்களே ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. அப்படிலாம் கூட்டத்துல உங்களை நான் தொலைய விட்டுருவேனா?
அதுக்கு இல்லைப்பா, இவ்வளவுதான் ஒரு இடத்துல நிற்க மாட்டாளுக, ஒரு ஒருத்தையும் ஒரு ஒரு பக்கம் ஓடுவா, உன்னால சமாளிக்க முடியாது, சொன்னா கேளு.
என்னத்த, எனக்கு தெரியாதா? பூமிகாவும் பூர்ணி சின்ன வயசுல இங்க தானே இருந்தாங்க. அவங்கள பத்தி எனக்கு தெரியாதா? நான் பாத்துக்கிறேன் அத்தை, நான் பார்த்து கூட்டு வரேன். இன்னும் எத்தனை நாளுக்கு இந்த திருவிழா நடக்க போகுது? இனி அடுத்து எத்தனை வருஷம் கழிச்சு நடக்க போகுதோ யாருக்கு தெரியும்? இருக்கிற வரைக்கும் பார்த்துட்டு போக வேண்டியதானே அத்தை.
அடியே, பெத்தவன் நானே போயிட்டு வாங்கடின்றேன், உனக்கு என்னடி சித்திக்காரிக்கு? இத்தனை வருஷமா நீயா வளர்த்த, நான் தானே வளர்த்தேன், எனக்கு தான் தெரியும் இவளுகளை பத்தி. சொன்னா கேளுங்க, வீட்டுக்கு போலாம் வாங்க. மங்காத்தா என்ன மங்காத்தா இப்படிலாம் பண்ற? நீ எல்லாம் சின்ன வயசுல திருவிழாக்கெல்லாம் வந்திருப்பேல மங்காத்தா, எங்களை மட்டும் திருவிழாக்கு போவேணான்னு சொல்றதெல்லாம் என்ன நியாயம் மங்காத்தா?
நான் சின்ன வயசுல இருந்தப்ப என்ன இம்பிட்டு கூட்டமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அப்போ என்ன காரு லாரி பஸ் இதெல்லாம் அடிக்கடி நிறையாலாம் வராது, கொஞ்சமாக தான் வரும். இம்பிட்டு கார் லாரி பஸ்ஸு காரு இதெல்லாம் வராது. இவங்க இப்போ பாரு, இது எம்பிட்டு காரு எம்பிட்டு லாரி எம்பிட்டு பஸ்ஸு போகுது. பத்தாவது கூட்டம், இவ்வளோ கூட்டம். அடியே இன்னைக்காச்சும் பரவாயில்ல, கூட்டம் கம்மியாக தான் இருக்கு. நாளைக்கெல்லாம் நிற்க முடியாத அளவுக்கு கூட்டம் வரும். அப்போல்லாம் போய் பார்க்க முடியாதுடி. இப்போயே போய் பார்த்துட்டு வந்துட்டு போறாளுக விடு. என்னமோ போங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கடி. நாங்களா வீட்டுக்கு போறோம். அம்மா அப்ப நானு அவ மட்டும் போறாளுகளே, அப்ப என்னையும் கூட்டு போவான். அடி அவ்வளோலாம் பெரிய பிள்ளைகடி, போயிட்டு வந்துருவாளுக. உன்னை வச்சுட்டு இழுத்துட்டு தெரிய முடியுமா? இவங்க மட்டும் எல்லா இடத்துக்கும் போறாங்க, என்ன மட்டும் எங்கேயும் கூட்டு போகவே மாட்டீங்க. நான் மட்டும் எப்படி வீட்டுல இருப்பேன்? இந்தா ஆரம்பிச்சிட்டா பாரு. இதுக்கு தான் சொன்னேன் எவனும் போக வேணாம், வாங்கடி எல்லாரும் வீட்டுக்கு போவோம். அப்ப நாங்களும் அழுவோம் பாரு, என்ன எங்களை விட மாட்டேன். சரி அழாதீங்க, நானும் உங்க கூட வரேன், வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம். இது நல்ல ஐடியா, வாங்க எல்லாரும் சேர்ந்து போவோம். ஒன்ன போலாம் ஒன்ன போலாம் ஒன்ன போலாம். அடியே நீங்களாம் போயிட்டு வாங்கடி, நான் வீட்டுக்கு போறேன். என்னால் இந்த வெயில்ல அலைய முடியாதுடி, நான் வீட்டுக்கு போறேன். சரி அப்ப நானும் வீட்டுக்கு போறேன். அதான் நீ இருக்கேல, இவ்வளோ எல்லாத்தையும் அடிச்சு இழுத்து கூட்டு வா. சரி மல்லியா, நானும் வீட்டுக்கு போறேன். எனக்கும் நிறைய வேலை இருக்கு, போய் பார்க்கணும். நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். சரி அப்ப இன்னைக்கு மாட்டிக்கிட்டது நான் தானா? அதான் ரோஜா இருக்கால, அவளை வச்சு சமாளிச்சுக்கலாம். சரி அப்ப எல்லாரும் போயிட்டு வாங்க, நான் அவளை பாத்துக்கிறேன். சரிடி அப்ப நாங்கெல்லாம் கிளம்புறோம், நீங்களாம் பார்த்துட்டு பொறுமையா வாங்க, எந்த அவசரமும் இல்லை. வானு எல்லாத்தையும் கூடவே இருந்து பார்த்துக்கையா. அத்தை, பூமிகா, பூர்ணி, பாப்பா எல்லாத்தையும் சேர்ந்து பார்த்துக்க என்ன. யாரும் கூட்டத்துல தொலைஞ்சிடாம எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்க என்ன.
ஆ சரிங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். அதான் மாமா பெரியப்பாலாம் இருக்காங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன்.
சரி அப்ப வாங்க, வச வசன்னு நிக்காம போய் கிளம்புவோம். இது பாரு, இது நல்லா இருக்குல்ல? இது பாரு, இது சூப்பரா இருக்கு.
பூமிகா, உனக்கு ஜிம்கினா ரொம்ப பிடிக்குமாமே?
ஆ ஆமா, எனக்கு ஜிம்கினா ரொம்ப பிடிக்கும், அதான் பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு யார் சொன்னா?
அதோ உன் தங்கச்சிங்க தான் சொன்னாங்க. ஆ ஆமா ப்ரோ, இவளுக்கு ஜிம்கினா ரொம்ப பிடிக்கும். ஜிம்கி பைத்தியம் இது. அப்படியே ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுக்கும் மேட்சிங் மேட்சிங்காக ஒரு ஒரு ஜிம்கி வாங்கி வைக்கும். ஓ அப்படியா, ஓகே ஓகே.
மாமா, எனக்கு ஜிம்கி தான் ரொம்ப பிடிக்கும்னு இன்னும் நீ ஞாபகம் வச்சிருக்கியா?
பின்ன அவ்வளோ சீக்கிரத்துல மறந்துடுவேனா? சின்ன வயசுல அந்த ஜிமிக்கிக்காக என்னை கீழே தள்ளி விட்டு என்னை அழுக வச்சு அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணி அதெல்லாம் மறக்க முடியுமா?
ஆ ஆமாம் ஆமாம், அது எனக்கும் ஞாபகம் இருக்கு. அப்போ நீ என்கிட்டயும் திட்டு வாங்கி, அத்தைட்டையும் திட்டு வாங்கி, மாமாட்டையும் திட்டு வாங்கி அழுதுகிட்டே இருந்த.
பூமிகா பயங்கர கோவக்காரி போல. சின்ன வயசுல இவ்வளோ பண்ணியிருக்கியே பூமிகா.
இதெல்லாம் கம்மி தான். தினமும் ஒரு வாட்டியாச்சும் என்னை அப்பாட்ட திட்டு வாங்க வைக்காம இவ தூங்கவே மாட்டான்.
பூமிகா, இந்த தோட பாரு, ரொம்ப அழகா இருக்கு. உனக்கும் இது சூப்பரா இருக்கும் பாரு.
ஆ இது நல்லா இருக்கு, இருந்தாலும் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. வேற எது பார்க்கலாமே.
பூமிகா, இது பாரு, இந்த தோடு உனக்கு நல்லா இருக்கும். ப்ளூ கலர் உன்னோட ஃபேவரட் கலர் தானே?
ஆ இது சூப்பராக இருக்கு. இதுதான் நானும் பார்த்துட்டு இருந்தேன். இது வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ப்ளூ கலர் என்னோட ஃபேவரட் கலர் பார்த்தியா? அதனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி வேறு ஏதாச்சும் பார்த்துட்டு வாங்கலான்னு பார்த்தேன். கரெக்டாக நீ அதவே செலக்ட் பண்ணி கொடுக்குற. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே டேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அதான் பார்த்தியா, நான் எதை நினச்சேனோ அதவே நீ செலக்ட் பண்ணி கொடுத்துட்ட.
சரி, இதே வாங்கிக்கோ. இன்னும் வேற ஏதாச்சும் வேணும்னா வாங்கிக்கோ, நான் காசு கொடுக்குறேன்.
ஆ okay okay. ஐயோ மாமா இதுக்காகவா கேட்டாரு? நான் கூட ஊர்ல போய் ஏதாச்சும் வாங்கி கொடுப்பாருன்னு நினைச்சேன். இங்கேயே களத்துல இறங்கிட்டாரு. நான் வேற இவருக்கு எல்லோ கலர் தான் பிடிக்கும்னு சொல்லி வச்சுட்டேனே. பாவம் மாமா, பூமிகாக்காக எல்லோ கலர் ஜிமிக்கி ஆசையா செலக்ட் பண்ணி கொடுத்துருப்பாரு. இவ இப்படி பிடிக்காதுன்னு சொல்லிட்டாலே. இந்த ஆனவராயன் மாமா வேற இவரை நோஸ் கட் பண்றதுலயே குறியா இருக்கார் போல. பாவம் மாமா, எங்க போய் முடிய போதோ தெரில. நான் வேற உனக்கு பிடிக்காதெல்லாம் பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்லி வச்சிருக்கேன். என்னத்த பண்ண போறேனோ ஒன்றும் புரியல. பூர்ணி, இது பாரு, இது நல்லா இருக்கு. இவ ஒருத்தி, அங்க ஒருத்தனுக்கு வாழ்க்கையே ஊசலாடிட்டு இருக்கு. இவ வேற இப்பதான் இதை பாரு இதை பாருன்னுவா.
சரி பூமிகா, நீ பாரு, நான் 2 மினிட்ஸில் வந்துடுறேன். ஒரு ஃபோன் பேசிட்டு வரேன். நீ 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணு, வந்துடுறேன்.
ஆ ஓகே ஓகே, போயிட்டு வாங்க. நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன். ஹே பூமிகா, நீ இங்கே தான் இருக்கியா? ஆ ஆமால, ஜிமிக்கி வாங்க வந்தேன். நீ என்ன அதுக்கும் என் ட்ரெஸ் மாத்திட்ட? ஆ ஆமா, திருவிழாக்கெல்லாம் அங்கே கசகசன்னு இருக்குமா, அந்த ட்ரெஸ் போட்டால் செட் ஆகாது, அதான் இந்த இது போட்டு வந்துட்டேன். ஆ சரி சரி. பூமிகா, இந்த ஜிமிக்கி பாரு, இது நல்லா இருக்குல்ல, நான் இதை வாங்கலான்னு இருக்கேன். இது எனக்கு நல்லா இருக்குமா சொல்லு? ஆ இதுவா?
பூமிகா, இந்த தோட பாரு, ரொம்ப அழகா இருக்கு. உனக்கும் இது சூப்பரா இருக்கும் பாரு.
ஆ, இது நல்லா இருக்கு. இருந்தாலும் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. வேற எது பார்க்கலாமே. இல்லை பிள்ள, இதை நான் ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். நீ வேற ஏதாச்சும் வாங்கிக்கோ.
ஏ ப்ளீஸ் பா, ப்ளீஸ் பா, அதை நான் வாங்கிக்கிறேன். உனக்கு ஜிம்கினா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இதை ஒன்று நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா நீ டவுன்ல இருக்க, உனக்கு நீ எப்போ நினைச்சாலும் வாங்கிப்ப. இல்லாட்டினா ஆர்டர் போட்டு கூட வாங்கிப்ப. இங்கெல்லாம் இந்த மாதிரி திருவிழான்னு போட்டாதான் உண்டு, இல்லாட்டி இதெல்லாம் கிடைக்காது. ப்ளீஸ் பா, அதை நான் வாங்கிக்கிறேன்.
இல்லை கயல், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இல்லை இருந்தாலும் மற்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். இருந்தாலும்
என்ன பூமிகா, சின்ன வயசுல உனக்காக நான் எவ்வளோ இது விட்டு கொடுத்துருக்கேன். உன் ஃப்ரெண்டுக்காக நீ இது ஒண்ணு விட்டு கொடுக்க மாட்டியா? ப்ளீஸ் பா, நீ டவுன்ல இருக்க, உனக்கு எப்ப நினைச்சாலும் வாங்கிக்கலாம். என்னால அப்படி வாங்க முடியாது பாத்தியா, அதனாலதான் சொல்றேன். இல்லாட்டினா கூட நானும் சரின்னு விட்டுருவேன். ப்ளீஸ் பா, ப்ளீஸ், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. உன் ஃப்ரெண்டுக்காக, நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, அதனால உன் ஃப்ரெண்டுக்காக இது ஒண்ணு மட்டும்.
சரி கயல், நீ இவ்வளோ கேட்குற, உன் சுச்சுவேஷனும் எனக்கு புரியுது. சரி ஓகே, நீ அதவே வாங்கிக்கோ, உனக்கு அது நல்லா இருக்கும். உன்னோட ஃபேவரட் கலர் தானே, நீ அதவே வாங்கிக்கோ. உனக்கு அது ரொம்ப அழகாக இருக்கும்.
தேங்க்ஸ்ல, thank you so much. சரி வா, அங்க ரங்கநாத்லாம் போட்டிருக்காங்க, போய் பாப்போம் வா. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
ஆ சரி சரி, வா போகலாம்.
பூமிகா.
ஆ ஆ சொல்லுங்கள், எங்கே போயிருந்தீங்க?
இது என்னன்னு சொல்லு.
குச்சி ஐஸ்.
ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் குச்சீஸ். யாருக்குன்னு சொல்லு.
இது என்ன கேள்வி, சின்ன பிள்ளைத்தனமா? உங்களுக்கு தானே, சாப்பிடுங்க.
எனக்கு இல்லை பூமிகா, உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
எனக்கா? எனக்கு எனக்கு எதுக்கு?
ஆமா, உனக்கு தான் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன். இந்தா வாங்கிக்கோ.
அது அது வந்து அது
பூமிகா.
ஆ மாமா சொல்லுங்க மாமா.
இந்தா, உனக்கு சாக்கோபார் ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன். இந்தா, இங்க எங்கேயுமே கிடைக்கல, உனக்காக தேடி அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்தேன்.
ஹை சாக்கோபார், குடு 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 குடு.
பூமிகா.
உங்ககிட்ட யார் ஃபர்ஸ்ட் சொன்னது எனக்கு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் குச்சி ஐஸ் தான் பிடிக்கும்னு? எனக்கு சாக்கோபார் தான் பிடிக்கும்.
உன் தங்கச்சி தான் சொன்னா.
அவளுக உங்களை வச்சு நல்லா ஓட்டியிருக்காளுக, அது கூட தெரியாமல் நீங்களும் மக்குமாய் மண்டையாட்டிட்டு வந்திருக்கீங்க. தள்ளுங்க, நான் போகிறேன்.